இந்த அமுதாவை நல்லவன் நல்லவன்னு சொல்லிட்டு வந்து நம்ம யாழினி நினச்சிட்டு இருந்ததுனால அவங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பரிசு அவங்க குழந்தைய இழந்தது. ஏன்னா இந்த அமுதாவால் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய போச்சு. ஆனால் அது கூட தெரியாமல் நம்ம யாழினியும் இனியாவும் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் நம்ம யாழினியும் இனியாவும் என்ன நினச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாழினி இருந்துட்டு இப்போது கீழே விழுந்ததுனால தான் வயிற்றுல அடிபட்டு அந்த குழந்தை கலைஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது அது எதுவுமே உண்மை கிடையாது. இந்த அமுதா தான் வந்து பார்த்தீங்கன்னா விஷம் வச்சு கொன்று இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம யாழினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வந்ததுக்கப்புறமா பயங்கரமாக நதிச்சு யாழினிக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் கதறி எழுதிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த அமுதாவை கொல்லணும் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாழினிக்கு ஆத்திரம் வர ஆரம்பிச்சிடுது. இந்த ஒரு ஆத்திரத்தை ஏற்கனவே காட்டியிருந்தாங்க அப்படின்னா அவங்க குழந்தையாச்சும் மிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம இனியா இருந்துட்டு ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த அமுதா வந்து பார்த்தீங்கன்னா நல்லவ கிடையாது, அவகிட்ட கொஞ்சம் தள்ளியேறு உஷாராரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எதையுமே கேட்காம நல்லவ வல்லவன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பரிசு கிடைச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரேங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இனியா இருந்துட்டு விக்ரமை எப்படியாச்சும் சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதே சமயம் சமாளிக்க முடியாத ஒரு நிலைமையும் வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஏன்னா விக்ரம் வந்துட்டு அந்த குழந்தை மேலே இப்போது அன்பு பாசம் இது எல்லாத்தையுமே வைக்க ஆரம்பிச்சிட்டாரு நம்ம விக்ரம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம யாழினி இருந்துட்டு இனியா கிட்ட கேட்டுட்டு இனியாவை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் சீக்கிரமாக சம்மதம் வாங்கி சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. ஏன்னா அவள் யாழினி வந்து பார்த்தீங்கன்னா வந்ததுக்கான நோக்கமே அதுவாக தான் இருந்துட்டுருக்கு. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது யாழினி வீட்டுக்கு போனதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னமோ பண்ணி பார்த்தேன் நான், அது மட்டும் இல்லாமல் இனியாவோட பேச்சை வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம யாழினி வந்து பார்த்தீங்கன்னா என்ன தான் நினச்சாலும் சரி என்ன சொன்னாலும் சரி நான் குழந்தைய கொடுக்க மாட்டேன் அப்படின்றதுல விக்ரமும் வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாக இருந்துட்டு இருக்காரு. வீட்டுக்கு போன யாழினி இருந்துட்டு இப்போது அந்த குழந்தைய பற்றி நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த அமுதா இருந்துட்டு, அதாவது மாயா வந்து பார்த்தீங்கன்னா அமுதாவுக்கு ஃபோன் பண்ணுறா, என்னாச்சு அந்த யாழினியோட வயிற்றுல இருக்க குழந்தை கலைஞ்சுதா, வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்நேரத்துக்கு ஒப்பாரி சத்தமாக இருக்குமே அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சாரா. ஐயோ நீ வேற ஏன் இதை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி என்னை வெறுப்பேற்றிட்டு இருக்க, அந்த யாழினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதில் பாயாசத்தில் நான் வந்து பாயசம் கலந்தது என்னமோ உண்மை, அதை வந்து பார்த்தீங்கன்னா இவ சாப்பிட்டும் சாப்பிட்ருக்கா, ஆனால் அவளுக்கு ஒன்றுமே ஆகலை, இப்போது நல்லபடியாக குத்துக்கல் மாதிரி தான் இருந்துகிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமுதா வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சான். அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாழினியோட என்ட்ரியை இந்த அமுதா கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்கவே மாட்டா. யாழினி வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி நின்றுட்டு இந்த அமுதா சொல்கிறத எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்கான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாயா கிட்ட அந்த விஷத்தை வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த விஷம் கொடுத்தவன் மட்டும் எனக்கு என் கையில் கிடச்சான் அப்படின்னா அவனை நான் என் கையாலே நசுக்கி கொன்னுடுவேன் நான், அந்த விஷத்தை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த வீரியம் இந்த வீரியம் சாப்பிட்ட அரை மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை காணாமல் போயிடும் அப்படி இப்படின்ற மாதிரி என்னென்னமோ டைலாக் விட்டான். அவனை மட்டும் என் கண் முன்னாடி கொண்டு வா, அவனை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வழி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட இந்த அமுதா வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கான். என்ன சொல்கிற அமுதா நீ, நீ சொல்கிறது உண்மையா? அந்த மருந்து வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யலையா? இப்போ யாழினியோட வயிற்றுல குழந்தை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டோட கேட்க ஆரம்பிச்சாங்க. ஆமாம், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினச்சபடி நடக்குமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட யாழினி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர டென்ஷனோட இந்த அமுதாவை வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் நம்பக்கூடாது, அமுதாவை வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ணணும் அப்படின்ற ஒரு முடிவோடு இருந்துட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.